நீண்ட காலத்திற்கு முன் தென்னிந்தியாவில் ஒரு வலிமையான பேரரசு இருந்தது. அதுதான் சோழர்களின் நாடு.
Chola master that Mahinda rules Lanka.
இலங்கை மன்னன் Mahindan சோழர்களுக்கு உரிய மரியாதை தராமல் நடந்து கொண்டான். இதுவே சண்டைக்கு காரணமானது.
We pay no tribute.
அதை கேட்ட ராஜேந்திர சோழன் கோபப்படவில்லை. அமைதியாக, இந்த தவறை நாம் சரி செய்ய வேண்டியதுதான் என்று முடிவு செய்தான். அவன் பெரிய கடற்படையை தயாரிக்க உத்தரவு கொடுத்தான். கப்பல்கள், யானைகள், ஆயுதங்கள் எல்லாம் தயாரானது. போரில் மிக முக்கியமான யானைகளும் அழகான கவசம் அணிந்து படைக்குள் நுழைந்தன. புலிக்கொடிகள் பறக்க சோழ கப்பல்கள் கரையிலிருந்து கடலுக்குள் வேகமாக புறப்பட்டன. இரவு, மழை, மின்னல் எல்லாம் இருந்தாலும் சோழ வீரர்கள் பயப்படவில்லை. அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். இலங்கையின் வடக்கு கரையில் சோழப்படை இறங்கி நாட்டுக்குள் ஆழமாகச் சென்றது. மலை மேல் நடந்த போரும் மிக கடினம். ஆனாலும் அவர்கள் வென்றார்கள். இவ்வளவு பெரிய படையை பார்த்த இலங்கை வீரர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இவர்கள் யார் என்று பயத்துடன் கேட்டார்கள். இலங்கை வீரர்கள் காடிலிருந்து திடீர் தாக்குதல் செய்தனர். ஆனால் சோழர்கள் புத்திசாலித்தனமாக அதை தடுத்து வெற்றி பெற்றனர். இலங்கையின் பெரிய நகரம் அனுராதபுரம். இதுதான் முக்கிய கோட்டை. சோழ யானைகள் கதவை உடைத்து கோட்டைக்குள் நுழைந்தன. அனுராதபுரத்தில் முதல் முறையாக புலிக்கொடி உயர்ந்தது. இலங்கை மன்னன் மகிந்தன் காட்டிற்குள் ஒளிந்திருந்தான். அவன் பயந்து துடித்தான். ஆனால் சோழ வீரர்கள் அவனை கண்டுபிடித்து உயிரோடு பிடித்து கொண்டு வந்தனர். இலங்கை அரசின் கிரீடம், செல்வங்கள், அரச மரியாதைகள் அனைத்தும் சோழர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அந்த கிரீடம் ராஜேந்திர சோழனிடம் கொண்டு வரப்பட்டது. அதை பார்த்து அவர் கூறினார்,
இது எனக்கான வெற்றி இல்லை, தமிழருக்கான வெற்றி.
அந்த போரின் பிறகு இலங்கை முழுவதும் சுமார் 50 ஆண்டுகள் சோழர்களின் ஆட்சியில் இருந்தது. அந்த நாள் தமிழரின் தைரியம், புத்தி, திறமை கடலுக்கு அப்பாற்பட்ட உலகிலும் புகழ் பெற்றது.